தமிழகத்தில் அதிமுகவில் மீண்டும் இரட்டை தலைமையா எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப் போகின்ற ஒரு அதிரடியான முடிவுகளை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதிமுகவில் மீண்டும் இரட்டை தலைமையா, அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா, அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீண்டும் இரட்டை இலை சின்னம் தலை தூக்கப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மீண்டும் இரட்டை தலைமை அப்படின்றது நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி தனிப்பட்ட முறையில் நான் இரட்டை தலைமையை ஒத்துக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் ஒப்புக்கொள்ள தயாராகிறேன், இரட்டை தலைமை எனக்கு தேவையான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட ரீதியில் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான முடிவுகளை எடுத்து இருப்பதாக தகவல்கள் என்பது கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இரட்டை தலைமையை வந்து பார்த்திங்கன்னா பன்னீர்செல்வமும் ஓ பன்னீர்செல்வமும் அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியும் இரண்டு பேரும் சேர்ந்தே சில விதமான முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்போ அதிமுகவில் மறுபடியும் இரட்டை தலைமை அப்படின்றது வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குமா, எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறதுக்கு சான்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அதிமுகவில் மீண்டும் இரட்டை இல இரட்டை தலைமை வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுகவின் அரசியல் என்பது தலைகீழாக புரட்டப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவின் அரசியல் அந்தர்பல்ட்டியை நோக்கிய நகர்வை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடுமா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரண்டு மூன்று விதமான அரசியலை அவங்க நகர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த இரண்டு மூன்று அரசியல்கள் அவர்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. அதிமுகவில் மீண்டும் இரட்டை தலைமை கிடைக்க பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்றத மறக்காம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜூன் நான்காம் தேதி காலை பதினோரு மணிக்கு தெரிந்துவிடும். மூன்று மணி நேரத்தில் ஒட்டுமொத்தமான அந்த எப்படி சொல்றது தேர்தல் திருவிழாவில் யார் முந்த போகிறார்கள் அப்படின்றது தெரிஞ்சிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. தமிழகத்தில் முந்த போவது அதிமுகவா அல்லது திமுகவா, மற்ற வேறு விதமான கட்சிகள் ஏதேனும் வந்து முந்துமா அப்படின்றதெல்லாம் வெயிட்.